என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
அவதாருக்கு வழி விட்டு அவங்க யூடியூபுக்கு வந்தாங்கன்னா சார் அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவதார்லாம் எப்படி சார் போட முடியும்?
அவதாருக்கு வெளியிட்டார் இல்லை, அவதாருக்காகலாம் இல்லை. அவர் வந்து எதுக்காக வெளியிட்டதுன்னா, விஜய்க்கு கரூரில் நடந்த மாதிரி எதுவும் தமிழ்நாடு முழுக்க நடந்துச்சுன்னா,
ஒரு பெரிய ஸ்டாம்பேட் ஆயிடுச்சுன்னா ஆமா பெரிய பிரச்சனை தான்.
கரூர் ஒரு ஸ்டாம்பீடே தமிழ்நாடு தாங்கலை. இப்போ படத்தை தியேட்டரில் ரிலீஸ் பண்ணி மொத்த தமிழ்நாட்டிலையும் எல்லா தியேட்டர்லையும் ஸ்டாம்பீட் ஆச்சுன்னா இந்த திராவிட மாடல் அரசு காவல் பாதுகாப்பு கொடுக்குமா? அதில் அந்த என்ன சொல்கிறது, அந்த மாஸ் சாங் ஒன்று, திமிரு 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 திமிருன்னு பா
திமிரு திமிரு திமிருடா திமிரிட்டாங்க,
எனக்கெல்லாம் அப்படியே ஃபுல்லாக கூஸ் பம்ப்ஸ், ஃபுல்லாக கூஸ் பம்ப்ஸ் தான்.
புல்லரிச்சிருச்சு.
ஏன்னா தமிழ் திரையுலகம் இத்தனை காலம் இப்படி ஒரு மாபெரும் சிறந்த நடிகர் இருந்திருக்கிறாருன்றதே தெரியாமல் இருந்திருக்கிறாங்க. அறநிலையத்துறையை வச்சு கோயிலை கொள்ளையடிப்பாங்க, இப்படி பல உண்மைகளை வந்து மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கிறாங்க.
அப்புறம் திருநங்கையை வச்சு ஒரு காட்சி கூட இருந்துச்சு.
உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு யாருமே இதுவரை ஒரு திருநங்கையை ரேப் பண்ணுற சீன் வைக்கணும் படத்தில் அப்படின்லாம் யோசிச்சதே கிடையாது. அப்படிலாம் கூட பயங்கரமான ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனை.
அப்படி ஒரு முற்போக்கு சிந்தனை இருக்கு.
இந்த ஆதிக்க சாதியாக சொல்ல உணரக்கூடியவர்கள் எல்லாரும் சேர்ந்து தாங்கள் பாதிக்கப்பட்டவன்னு பழி வாங்குறாங்களாம். யாரை? தாழ்த்தப்பட்ட மக்களை புறம் பழி வாங்குறாங்களாம். இதில் எனக்கு என்ன ஒரு வைத்தறிச்சல்னா, ஆதிக்க சாதிகள் ஏகப்பட்டது இருக்குது. அது எதுக்கு குறிப்பாக போய் அவங்கள பூரா இவங்கள பூரா முக்குலத்தோர் மாதிரி காமிச்சு வச்சுருக்காங்கன்னு தெரியல. அவங்க பாவம், அது நடக்குது இல்லைன்னுலாம் சொல்ல, அவங்க பாவம் அவர் பக்கம் அவனுக்கு தனியாக சுற்றி இருக்காங்க. மொத்தமும் முக்குலத்தோர் செஞ்ச மாதிரியே எடுத்து வச்சிருக்கிறாங்க படத்தில். அவன் மேலே அவங்க மேலே இவனுக்கு என்ன கடுப்போ தெரியல.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் வரலாற்று பகுப்பாய்வாளர் திரு krishnavel TS அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
ஒரு மாபெரும் வெற்றி திரைப்படம், அது வந்து தேட்டர்களுக்கு வர முடியாத ஒரு காரணத்தினால, காரணம் வந்து அவதார் அப்படின்ற ஒரு படம் வந்து வருவதற்காக வழிவிட்டு யூடியூப்பில் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஹாலிவுட் படங்களும் வெற்றி பெறணும், தமிழ்நாட்டுக்கு வந்து ஹாலிவுட் படங்களும் வெற்றி பெறணுன்ற ஒரே நோக்கத்திற்காக முற்போக்கு சிந்தனையுடன் வெளிவந்துள்ள kandhanmalai திரைப்படம் வந்து யூடியூப்பில் வந்திருக்கு. நீங்களும் பார்த்தீங்க, நானும் பார்த்தேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாராம்சங்கள் அப்படின்றத கூட நீங்கள் முதல்ல சொல்லலாம்.
அப்படின்னு இல்லை, இப்போ என்னென்னா, சிவகார்த்திகேயனே இப்போ தான் கொஞ்சம் தட்டு தடுமாறி ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக செட் ஆகிருக்கிறார்.
வந்துக்கிட்டு இருக்கார்.
அவருக்கு இப்படிலாம் ஒரு டஃப் கொடுத்தா அவர் பாவம் இல்லையா? இது வந்து ஆக்சுவலாக என்ன சொல்லலாம்னா, இது படம் அல்ல, பாடம்.
காவியம் பார்த்தவங்களுக்கா இல்லை எடுத்தவங்களுக்கா?
நமக்கு தான், நமக்கு வந்து மிகப்பெரிய பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காவியமாக நீங்கள் இதை பார்க்கணும்.
நமக்கு.
இப்போ இனிமேல் அவ்வளோதான், சூப்பர் ஸ்டார்லாம் ரிட்டையர் ஆகிட வேண்டியதுதான். ஏன்னா அவர் ஹெச் ராஜாவோட அந்த ஸ்டைலு, அந்த ஆக்ஷனு, ஆக்சண்ட்டு,
ஆக்ஷன், டைலாக் டெலிவரி, action.
அதான் அந்த ஆக்சண்ட்டு, அந்த தலைமுடியை அப்படி இப்படி தூக்கி விடுறது. நாடக நடிகர்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கணும், யாரும் நாடகம் போட மாட்டாங்கன்னு வீட்லேயே கூப்பிட்டு வந்து நீங்கள் நடிச்சு காட்டுங்க அப்படின்னு கழுத்துலேருந்து செயின் எல்லாம் கழட்டி கொடுத்து எல்லாமோ பண்ணுறாரு.
ம் ம்
படிக்க வைக்கிறாரு. இஸ்லாமியர்களை விட்டே இஸ்லாமியர் அடிக்க சொல்கிறாரு. ஏன்னா மத கலவரம் வந்துடக்கூடாது பார்த்தீங்களா? ஒரு இஸ்லாமியர் தப்பு செஞ்சால் அதை இன்னொரு இஸ்லாமியர் தான் தட்டி கேட்கணும்.
அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கலாம், தப்பு இல்லை.
ஆமாம், இன்னொரு இஸ்லாமியர் தான் தட்டி கேட்கணும். கந்தன் மலையில் வந்து 2 பேர் உட்காந்து பிரியாணி சாப்பிட்றாங்கன்னு 2 பாய்ங்க போய் 2 வெளு வெளுத்தாங்க.
அதாவது இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் மலை மேலே உட்காந்து பிரியாணி சாப்பிட்டாங்க.
ஆமாம், காரில் போய் நிப்பாட்டி மலைக்கு மேலே ஏறி போய் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டாங்கன்னு பாயே கடுப்பாயிட்டார்.
ம். அந்த பிரியாணி சாப்பிட்டது இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி தெரிஞ்சுது? இவங்களுக்குலாம் எப்படி தெரிஞ்சுது இவங்க பிரியாணி வாங்கிட்டு போகிறாங்க?
இல்லை, அவங்க பின்னாடி வந்துக்கிட்டு இருந்தாங்க, வாங்குறத பார்த்துட்டாங்க. அதனால சரி இவன் போய் மலை மேலே சாப்பிட்டோன்னா வெளுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுலேயும் அந்த குகையில் ஒரு தவம் இருக்கிற சீன் இருக்கு பாருங்க.
அது அவருக்கே டஃப் கொடுத்த மாதிரி இருந்தது.
ம், பாபா,
யாருக்கு? இன்னொருத்தர் இருக்கார் சார். என்ன சார்? ஜி சார்.
ஆ பெரிய ஜி,
அவர் பண்ணி அவருக்கே டஃப் கொடுத்துருக்காங்க
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் அதை மறந்துட்டேன் பாருங்க.
பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா, பெரிய ஜி தான் இந்த குகையில் போயெல்லாம் தவம் இருப்பார். நான் அதே மறந்துட்டேன். உண்மையிலே எனக்கு தெரிஞ்ச அடுத்த பிரதமர் அவர் தாங்க.
ஹெச் ராஜா.
ஆமாம், ஹெச் ராஜா தான் நேராக ஸ்ட்ரெயிட்டாக பிரதமர் தான் அவர். இந்த திரை உலக வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்க, நீங்கள் வந்து விளையாட்டாக நினச்சிட்டு இருக்கிறீங்க. இப்போது இந்த படத்தை வந்து அவர் நீங்கள் வந்து யூடியூப்பில் போட்டாங்க அப்படின்னு அசிங்கமாக பேசுகிறீங்க.
நான் அவதாருக்கு வழி விட்டு அவங்க யூடியூபுக்கு வந்தாங்கன்னா சார் அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவதாரெலாம் எப்படி சார் போட முடியும்?
ம், அவதாருக்கு வெளியிட்டார் இல்லை, அவதாருக்காகலாம் இல்லை. அவர் வந்து எதுக்காக வெளியிட்டதுன்னா, விஜய்க்கு கரூரில் நடந்த மாதிரி எதுவும் தமிழ்நாடு முழுக்க நடந்துச்சுன்னா,
ஒரு பெரிய ஸ்டாம்பேட் ஆயிடுச்சுன்னா ஆமாம், பெரிய பிரச்சனை தான் அது.
கரூர் ஒரு ஸ்டாம்பீடே தமிழ்நாடு தாங்கலை. இப்போ படத்தை தியேட்டரில் ரிலீஸ் பண்ணி மொத்த தமிழ்நாட்டிலையும் எல்லா தியேட்டர்லையும் ஸ்டாம்பீட் ஆச்சுன்னா இந்த திராவிட மாடல் அரசு காவல பாதுகாப்பு கொடுக்குமா? நாங்கள் நம்ப முடியாதுல்ல. அதனால தான் ஒரு முன்னெச்சரிக்கையாக தியேட்டர்லாம் வேண்டாம், எப்படியும் இந்த திராவிட மாடல் அரசு நம்ம தியேட்டருக்கு தேவையான பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க, நம்ம ரசிகர்கள்லாம் ஸ்டாம்பீட் ஆகிடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவர் வந்து யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறார். அந்த அளவுக்கு வந்து விஜய் போல தற்கூரியாக இல்லாமல் ஒரு புத்திசாலியான ஆச்சரியக்குறியாக, ஒரு தமிழ்நாட்டுக்காக ஒரு கேள்விக்குறியாக கொண்டு போய் யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணி மக்களை பார்த்து ரசிங்க.
ம்.
அதில் அந்த என்ன சொல்கிறது, அந்த மாஸ் சாங் ஒன்று, திமிரு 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 திமிருன்னு பா
திமிரு திமிரு திமிருடா திமிரிட்டாங்க,
எனக்கெல்லாம் அப்படியே ஃபுல்லாக கூஸ் பம்ப்ஸ், ஃபுல்லாக கூஸ் பம்ப்ஸ் தான்.
புல்லரிச்சிருச்சு.
ஆனால் தமிழ் திரையுலகம் இத்தனை காலம் இப்படி ஒரு மாபெரும் சிறந்த நடிகர் இருந்திருக்கிறார் என்றதே தெரியாமல் இருந்திருக்கிறாங்க.
அவருக்கே தெரியல பாருங்க.
ஆமாம், அவரும் தனக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா இதுக்கு முன்னாடியே வந்திருப்பார்.
வந்திருந்தாருன்னா இந்நேரத்துக்கு ஒரு வேற ரேஞ்சில் இருந்திருப்பாரு அவரு.
இதில் இன்னொரு விஷயம் பாருங்க, எனக்கு தெரிஞ்ச ஒருவேளை கமலஹாசனோட கேரியர் வந்து ஒரு இடத்துக்கு வந்து முடியட்டும், அப்புறமா நம்ம உள்ள வருவோம்னு வெயிட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேரும் பரமக்குடி, நம்ம ஊருக்கார பையன், நாம் உள்ளே வந்து அவனோட மார்க்கெட் வீணாக போயிடக்கூடாது, அவன் ஓரளவுக்கு செட்டில் ஆகி ஓய்வு ஆகட்டும்.
ம். நியாயம்தான்.
இப்போ அவர் கமல் எம்பி ஆகிட்டார், அதான் எம்பி ஆகிட்டார்.
அவர் டெல்லிக்கு போட்டோம். ஆமா.
இனிமேல் அது அவ்வளோ எப்போ இனிமேல் படம் எடுப்பாருன்னு தெரியாது. அப்போ நம்ம போகலாம், நம்ம ஊருக்கார பையனுக்கு நம்மளே வந்து ஒரு போட்டியாக வந்துடக்கூடாது.
ம். ம்.
பல நல்ல விஷயங்கள்லாம் இருக்குங்க.
இதுல பல முற்போக்கான கருத்தும் இருக்கு. நம்ம வந்து வெறுமனே காட்சிகளை பற்றி மட்டும் பேசிட்டு போயிடக்கூடாது. முற்போக்கான பல கருத்துக்கள் இருக்கு. நாடக காதலை பற்றி பேசியிருக்காங்க. பெரியாரை பற்றி பாடல்ல கூட வந்திருக்கு. ராமனை செருப்பால் அடிச்சது அப்படின்னு பல உண்மை கருத்துக்களையும் அதுல வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் திராவிட மாடல் ஆட்சி, அப்பாவின் ஆட்சியில் டாஸ்மாக் அப்படின்னு நிறைய இந்த சமுதாயத்துக்கு தேவையான பல நல்ல கருத்துக்கள் அதுல இருக்கு.
அது மட்டும் சொல்லியா, இன்னும் நிறைய சொல்லியிருக்கிறாங்களே. அதாவது காவல்துறை வந்து எப்போதும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருக்கும்,
ம். ஆமா.
கொஞ்சம் முன்னேறிய சாதிகள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆதிக்க சாதின்லாம் தப்பு தப்பாக பேசுகிறாங்களே, அந்த மாதிரி சாதிக்கு எதிராகத்தான் எப்போதுமே காவல்துறை செயல்படும். அவங்க மேலே பொய் கேஸ் போட்டு கூட்டு போவாங்க. அந்த ஆதிக்க சாதியினரை தான் வந்து லாக்அப் டெத் பண்ணுவாங்க. இன்னும் வேறு இருக்குது, என்னென்னா அறநிலையத்துறையை வச்சு கோயிலில் கொள்ளையடிப்பாங்க.
ஆ. ம்.
இப்படி பல உண்மைகளை வந்து மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கிறாங்க.
அப்புறம் திருநங்கையை வச்சு ஒரு காட்சி கூட இருந்துச்சு.
உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு யாருமே இதுவரை ஒரு திருநங்கையை ரேப் பண்ணுற சீன் வைக்கணும் படத்தில் அப்படின்லாம் யோசிச்சதே கிடையாது. அப்படிலாம் கூட பயங்கரமான ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனை.
அப்படி ஒரு முற்போக்கு சிந்தனை இருக்கு அதுல.
அதெல்லாம் விடுங்க. எனக்கு நான் வந்து மொதல் வேலையாக அகில இந்திய ஹெச் ராஜா ரசிகர் மன்றம்னு ஒன்று ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். இல்லை ஹெச் ராஜா ஆர்மின்னு ஒன்று ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்.
அதுதான் பெட்டர். ஆர்மி ஆரம்பிச்சீங்கன்னா சீக்கிரம் ஃபாலோயர்ஸ் வருவாங்க.
ஹெச்
ரசிகர் மன்றம்லாம் இனிமே அது ட்ரெண்ட்ல இல்லை. ரசிகர் மன்றம்லாம்
ஆமாம், இன்னும் அப்போ ஹெச் ராஜா ஆர்மின்னு ஒன்று ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன்.
இன்ஸ்டால போயிட்டு ஆர்மி ஒன்று ஆரம்பிச்சிருங்க.
நீங்களும் வந்து சேர்றதுன்னா சேர்ந்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஃபாலோயரே நான் தான், கவலைப்படாது.
ஏன்னா நான் வந்து ஆர்மியோட கமாண்டர்னா நீங்கள் அடுத்த கமாண்டராக இருக்கலாம். ஹெச் ராஜா வந்து அட்மினாக கூட இருக்கலாம் நீங்கள்.
நான் வேணா அட்மினா இருக்கவா?
அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலே போய் நின்று ஒரு மாசான சீன்.
நிறைய பொருட்செலவுகள் பண்ணி எடுத்திருக்காங்க படத்துல. அதாவது ஒரு காவல்துறை அதிகாரி 2 பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த காவல்துறை அதிகாரி அந்த நேரத்துல அந்த லைட் எரியாம போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுல உள்ள லைட்டு அதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா
இல்லை, அதை சமயோஜித புத்திங்க அதை.
இதுக்கு பேர் LC 500. இதுல லைட்
இல்லை, இது வழக்கமாக திரையுலகத்தில் பயன்படுத்துறது தாங்க.
திரையுலகத்துல கேமராவுக்கு பின்னாடி பயன்படுத்துவாங்க சார். கேமராவுக்கு முன்னாடியே வச்சு அதுல லைட் எரிய விட்டு
இப்போ நான் கூட என் படத்தில் இதை பயன்படுத்தி இருக்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கார் வந்து பேசிக்கிட்டே போகிற மாதிரி சீனு.
ஓட்டிக்கிட்டே வந்து கேமராவை வச்சு ஃபாலோ பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை உட்கார வச்சு பேசுகிற மாதிரி ஆக்ஷன் கொடுக்க சொல்லி கேமரா ஓட விட்டு அந்த சைடு ரெண்டு பேரை வச்சு இந்த லைட்டை வந்து இப்படி இப்படியே ஆட்டும்போது டிராஃபிக் லைட்டு எதிரில் வர வண்டி மாதிரி காட்டுற மாதிரி நாங்கள் கூட தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
அது தெரியாத மாதிரி ஏன் சார் கார் மேல வச்சு இது பச்சையா தெரியுது, இது LC 500ன்னு. நான் அந்த அளவுக்கு பொருட்செலவுகள்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
கார்த்தி வேணாம், எனக்கு எவ்வளோ நேரம் நானும் பொறுமையாக நடிக்கிறது. உங்களுக்கு என் மேலே ஏதாவது கோவம் இருந்ததுன்னு வச்சுக்கிங்களேன், நேராக சொல்லுங்க. என்னை தேவையில்லாமல் லிங்க் அனுப்பி அதெல்லாம் முடியாது சார், இந்த படத்தை பற்றி நீங்கள் பேசியே ஆகணும், பார்த்துட்டு வாங்கன்னு வேற.
சார் 1 மணி நேரம் உங்க வாழ்க்கையில ஒதுக்க மாட்டீங்களா? ஒரு நல்ல ஒரு கருத்துள்ள படத்துக்கு 1 மணி நேரம் ஒதுக்க மாட்டீங்களா? எவ்வளோ படங்கள் உட்காந்து நெட்ஃப்ளிக்ஸ்ல பாக்குறீங்க, அமேசான் ஹாட் ஸ்டார்லாம் பாக்குறீங்க, யூடியூப்ல ஃப்ரீயா பாக்குறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
அதெல்லாம் படம், இது பசுமை விகடன். இது கர்மாந்திரம் கர்மாந்திரம் கர்மாந்திரம். என்னோட வாழ்க்கையில மிக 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 மோசமா செலவழிக்கப்பட்ட ஒரு மணி நேரம் இது. படமாயா எடுத்து வச்சிருக்காங்க, கர்மாந்திரம் முடிச்சுவீங்க. அட்லீஸ்ட் இந்த திரௌபதி மாதிரி படங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் மேக்கிங்காக இருந்தது. இந்த யூடியூப்ல எடுக்கிற ஷார்ட் ஃபில்மை விட கன்றாவியாக எடுத்து வச்சிருக்காங்க. யூடியூப்ல எடுக்கிற ஷார்ட் ஃபிலிம்ஸ் கூட நல்லா இருக்கு. வெறும் ஃபோனை வச்சு எடுக்கிறாங்க, அது கூட இதை விட நல்லா இருக்கும்.
இல்ல அதுக்கு ஒரு மெனக்கெடல் இருக்கும்.
இது என்ன கருமத்துக்கு இந்த படத்தை எடுத்தாங்கன்னே தெரியல. தாழ்த்தப்பட்டவர்களை திட்டணும், அவங்க தான் எல்லா தப்பும் பண்றாங்கன்னு சொல்லணும். இந்த என்ன PCR act இருக்கு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி பயந்து போய் இருப்பாங்களாம். காதல் பண்ண உடனே அந்த அதில் வேற சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் உடுமலையில் ஒரு பொண்ணுக்கு எத்தனை கல்யாணம்டா பண்ணி வைப்பீங்க? சங்கர் தானே அது உடுமலை, அந்த உடுமலை சங்கர் மேட்டருக்கு சொல்கிறேன்.
ம்.
அந்த பொண்ணுக்கு எத்தனை கல்யாணம்டா பண்ணி வைப்பீங்க? இதெல்லாம் போய் இதுக்கு எதுக்குடா நீ படம் எடுத்தீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு 20,000 30,000 செலவு பண்ணியிருப்பாங்களா அந்த படத்துக்கு மொத்தமாக?
அவ்வளோதான் இருக்கும். 50,000 இருக்கலாம்.
மொத்தம் அதுக்கு மேலலாம் செலவு பண்ணுறதுக்கு வேலையே கிடையாது. அப்பா முடியலை எனக்கு அந்த படத்தை பார்த்துட்டு. அதாவது ஒன்று சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், if you see something you can never unsee it அப்படிம்பாங்க. அதை உங்களோட நினைவுலேருந்து நீக்க முடியாத அளவுக்கு அது வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணி விட்ரும். This is a movie which cannot be unseen if you see. அது அப்படியே உங்களை ஒரு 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 வாரத்துக்கு மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி ஆக்கி விட்ரும். ஐயோ ஐயோ, முடியல. நான் வந்தோடனே உங்களுக்கு ரெண்டு வெளுக்கலாமானே தோணுச்சு எனக்கு. அந்த அளவுக்கு கடுப்பாக இருந்தேன்.
என்னையா?
உங்களை தான், நீங்கள் தானே அனுப்பிங்க லிங்கை அனுப்பி இதை பாருங்க. ஐயோ ஏங்க அது என்ன, அது அந்த காதலிச்ச பையனை அந்த தாழ்த்தப்பட்டவர்களே சேர்ந்து அடித்து கொண்டு ரயில்வே ட்ரெயினில் போட்டாங்க.
அது வந்து இளவரசன்.
அப்போ என்னெல்லாம் ஆணவ படுகொலைகள் சுர்ஜித்தை விட்டாங்க. அதில் சுர்ஜித்து முன்னாடியே எடுத்துட்டாங்க போல இந்த படத்தை, இல்லைன்னா அதையும் சேர்த்துருப்பாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் இந்த ஆதிக்க சாதியாக சொல்ல உணரக்கூடியவர்கள் எல்லாரும் சேர்ந்து தாங்கள் பாதிக்கப்பட்டவன்னு பழி வாங்குறாங்களாம். யாரை? தாழ்த்தப்பட்ட மக்களை புறம் பழி வாங்குறாங்களாம். இதில் எனக்கு என்ன ஒரு வைத்தறிச்சல்னா, ஆதிக்க சாதிகள் ஏகப்பட்டது இருக்குது. அது எதுக்கு குறிப்பாக போய் அவங்கள பூரா இவங்கள பூரா முக்குலத்தோர் மாதிரி காமிச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல. அவங்க பாவம் அது நடக்குது இல்லைன்னுலாம் சொல்ல, அவங்க பாவம் அவர் பக்கம் அவனுக்கு தனியாக சுற்றி இருக்காங்க. மொத்தமும் முக்குலத்தோர் செஞ்ச மாதிரியே எடுத்து வச்சிருக்கிறாங்க படத்தில். அவன் மேலே அவங்க மேலே இவனுக்கு என்ன கடுப்போ தெரியல. அதாவது ஒரு அடிப்படை நியாயம் இருக்கணும், இல்லை ஒரு அடிப்படை ப்ரொஃபஷனலிசமாவது இருக்கணும், இல்லை ஒரு அடிப்படையாக ஒரு கதையாவது இருக்கணும். ஒரு கர்மமும் இல்லாமல் எதுக்கு இந்த வெண்ணையை எடுத்தாங்க, இந்த கர்மாந்திரத்தை எதுக்கு எடுத்து வச்சாங்க, அதையும் ஒரு மணி நேரம் எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல.
1 மணி நேரம் எடுத்திருக்காங்க பாருங்க. நீங்க 1 மணி நேரம் 1 மணி நேரம் எடுத்திருக்காங்க அந்த படம்.
அப்படி சொல்லணும் ஏன்னா ஆமாம், ஒரு மணி நேரம் எடுத்து வச்சிருக்காங்க இந்த கர்மத்தை. அதாவது ஒரு படத்தில் சொல்ல, இந்த கர்மத்தை தான் விடிய விடிய ஓட்டிகிட்டு இருந்தியான்ற மாதிரி. இதுக்கு தான் kandhanmalai kandhanmalai. அதில் கந்தரை பற்றியும் காணும், மலையை பற்றியும் காணும், கந்தரையும் காட்டல.
கடைசி வரைக்கும் கந்தனை காட்டல. கந்தனையே ஏஐல கொண்டு வந்துட்டாங்க. அது ஏஐ கூட கிடையாது.
ஆமாம், ஏழு தான், ஏழு தான், அது ஏழு தான்.
ஏஐன்னுலாம் சொல்லக்கூடாது. ஏஐ தானே அது?
அந்த மொதல் டைட்டில் சாங்ல இந்த மக்கள்லாம் இதுக்கு போகிற மாதிரி, அது ரொம்ப காமனாக அவைலபிள் ஏ அது.
ஆமா. அது யூடியூப்ல உன்னாலே கிடைக்கும்.
ஆமாம், யூடியூப்ல தான் எடுத்துருப்பாங்க அதை. எனக்கு தெரிஞ்சு இது படத்துக்கு
இல்ல, இந்த இப்போ நம்ம வந்து இதை பத்தி சொன்னாலுமே இந்த படத்தை பார்க்கறவங்களுக்கு என்ன ஒரு எண்ணம் வரும்?
எரிச்சல் தான் வரும்.
அது வரும் சார். அது தனியா, அது வேற டிபார்ட்மெண்ட், அதை விடுங்க. பொதுவா சரி ஏதோ ஒண்ணு பார்க்கணும்னு நினைச்சு ஒருவேளை அதன் மூலியமா ஓ இப்படிலாம் இருக்கா அப்படிலாம் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் பார்க்குறவனுக்கே தெரியாதா? சொல்லுவாங்களே, இதை இட்லி இந்த சட்னின்னு சொன்னால் இட்லியே நம்பாதுன்னு, அந்த ரேஞ்சுக்கு எடுத்து வச்சிருக்கிறாங்க. அட்லீஸ்ட் இந்த திரௌபதி அந்த கும்பலாவது ஏதோ ஒன்று உபயோகித்தாங்க. அட்லீஸ்ட் அதை பார்க்கறதுக்கு கருத்து ரீதியாக நமக்கு அது கடுப்பாக இருந்தாலும் படம் மாதிரியாவது இருந்தது.
ம்.
இது படம் மாதிரி கூட இல்லை. அப்பப்போ ஒரு ஷாட்டு, ஒரு ஜீப்பில் வேற, இந்த பக்கம் வேற, மேலே ட்ரோன் ஷாட்லாம் வேற வச்சு, ட்ரோன் ஷாட்டா இல்லை ஏதாவது மலைக்கு மேலே இருந்து எடுத்தாங்களான்னு தெரியல.
ட்ரோன் தான், ட்ரோன் தான், ட்ரோன் தான்.
ட்ரோன் தானே?
எதுக்கு அந்த மனுஷனை அவ்வளவு மேல ஏத்தி?
காரில் போகிற அதனால் எப்படி முதல்ல அங்கே கொண்டு போனாங்கன்னு தெரியல. அதில் நடுவில் ஒரு பள்ளம் மாதிரி இருக்குது, அங்கே கொண்டு போய் எப்படியே ஏற்றி கொண்டு போய் உட்கார வச்சு பயந்துக்கிட்டே நின்று பேராக இருக்கும். கீழே கீழே விழுந்தோம்னா என்னடா ஆகுது?
ஆமா. திடீர்னு செயினை கட்டி கொடுக்குறாரு.
ஒரு வயசான மனுஷனை போட்டு பாடாப்படுத்தி வச்சிருக்கிறாங்க இந்த படத்தில். அவருக்கு நமக்கு மாற்று கருத்து உள்ள கட்சியில் இருக்கிறவர் தான், இல்லைன்னா சொல்ல, இருந்தாலும் வயதானவர்களை வந்து துன்புறுத்தக்கூடாதுங்க.
அந்த வேலையை பண்ணியிருக்காங்க.
வயதானவர்களை துன்புறுத்தக்கூடாது, பாவம். அந்த வயசில் அவரை போய் மீசையெல்லாம் ஓட்ட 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 வச்சு அது வேற தனியாக எப்படா கீழே விழுவோன்ற மாதிரி நின்றுட்டு இருக்குது.
ம்.
அது
ஏதோ ஒரு படத்துல ரஜினியா அந்த மீசைய உழைப்பாளின்னு நினைக்கிறேன்.
உழைப்பாளி தான், ஒரு பக்கம் மீசை வந்துடும்,
தும்முனோட மீசை கீழே விழுந்தவன் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு மணி நேரம் நல்ல ஒரு ஆனா எதுக்கு அப்படின்னு ஒரு
முடியல. ஆனா வெக்கம் இல்லாம இதுக்கு ஒரு ரிவ்யூன்னு பேசணும்னு வேணா கூப்பிட்டீங்க பாருங்க, அதுதான் என்னால தாங்க முடியல.
ரிவ்யூ சார், ரிவ்யூ கிடையாது சார். இந்த படத்துடைய கருத்துக்களை சரி உங்கள் மூலியமா தெரிஞ்சுக்கலாம், நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படின்றத.
ம்.
சரி, இந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காட்சி ஏதாவது சொல்லுங்க. கண்டிப்பா இல்லாமலாம் இருக்காது, இருக்கும், ஏதாவது ஒன்று சொல்லுங்க. நான் எனக்கு பிடிச்ச காட்சியை சொல்லிட்டேன். எல்சியூ காட்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமா.
அது எங்களோட எடிட்டர் தான், ஜோ தான் சொன்னாரு, ஐயா இதுக்கு பேர் எல்சியூ, அங்க பாருங்க அங்க இருக்கு அப்படின்னாரு.
ம்.
அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு காட்சி இருக்கும்ல?
எனக்கு ரொம்ப பிடிச்ச காட்சின்னா தலைவன் என்ட்ரி சீன் தான்.
அது ஓகே.
தலைவன் என்ட்ரி சீனும் அட்டகாசம்.
ம்.
கிளைமாக்ஸ் சீனில் காரை விட்டு இறங்குறதுக்கு அடியிலெல்லாம் கேமரா வச்சு எடுத்துருக்கிறாங்க.
திமிரு திமிருடா.
ஐயோ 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 ஐயோ, முடியலைங்க, போதும்ப்பா.
இல்ல யார இப்ப இந்த படத்தின் மூலியமா அவங்க என்ன சொல்ல வராங்க, இந்த நாட்டு மக்களுக்கு அவங்க என்ன சொல்ல வராங்க?
ஒரே ஒரு கருத்து தான், நாங்கள் வந்து ஆதிக்க சாதிகள்லாம் ஊருக்குள்ளே ஒன்றா இருக்கோம், நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் ஊருக்குள்ளே வரணும்னு ஆசைப்படாதீங்க, நீங்கள் வந்தால் தான் தகராறாது கலாட்டாகுது அப்படிங்கிறது தான் அதில் சொல்கிற அடிநாதமான கருத்து. இல்லை டைலாக்லேயே சொல்லிட்டு போயிடுறேன், நாங்கள் கோணார் செட்டியார் நாடார்லாம் ஒன்றா தான் இருந்துகிட்ருக்கோம், நீங்கள்லாம் உள்ளே வந்தால் தான் சண்டையாக வருது எங்களுக்கு அப்படின்னு டைலாக் வச்சுருக்கிறாங்க.
ம். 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 ம்.
பெரியார் எதிர்ப்பு பேசணும், அதையா ஸ்ட்ராங்காக பேச போகிற போக்கில் பேசிட்டு போகிறது.
அதாவது ஒரு கருத்து எடுத்தா ஸ்ட்ராங்கா அதை வேலிடா வச்சாலாவது ஒரு ஓகே, சரியா சொல்லியிருக்காங்களே சரி ஓகே பாப்போம் அப்படின்னு ஒரு எதிர்க்கிறதுக்காக ஒரு நல்லா இருக்கும்.
அதில் சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக இப்போ பொண்ணையை கல்யாணம் பண்ண மாதிரி அப்படின்னு அதை ஒரு டைலாக். இது எத்தனை எத்தனை வருஷம் தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? எனக்கு சத்தியமாக புரியல. ஏன்னா பெரியாரோட அப்பா சொல்லிட்டாரா, நீ கல்யாணம் பண்ணிக்கலன்னா உனக்கு சொத்து கிடையாது அப்படின்னு அந்த ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, சொத்தை காப்பாற்றுறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. டேய், அது சொத்தை காப்பாற்றுறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்ற விளக்கத்தையே நாங்கள் தான்டா சொன்னோம் உங்களுக்கு. அதுக்கு அந்த கருமாந்திரம் என்னன்னு கூட தெரியாமே இன்றைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. உண்மை என்னன்னா, ஈவிகே சம்பத்துக்கு அந்த சொத்து போயிருக்கும், சரியா? ஏன்னா இவருக்கு புள்ள கிடையாது, இவர் மனைவி இறந்துட்டாங்க. அப்போ இவர் மரணத்துக்கு பிறகு அந்த சொத்து வந்து ஈவிகே சம்பத்துக்கு தான் போகும், சரியா? அவங்க அண்ணன் பையன் தான் அவர், அவருக்கு தான் போகும். ஆனால் இவர் வந்து தன் பங்கு உள்ள சொத்து திராவிட கழகத்துக்கு வேணுன்றதுக்காகத்தான் மணியம்மையை கல்யாணம் பண்ணார். இது சொல்லி சொல்லி வயசாகி போச்சு, எனக்கே வயசாகி போச்சு. அதுக்காக கல்யாணம் பண்ணி, கல்யாணம் பண்ண அன்னைக்கே ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணிட்டாரு. கல்யாணம் முடிச்சுட்டு வந்த அன்னைக்கு உடனே ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணியாச்சு. பெரியார் சமூக நீதி சம்திங் அந்த மாதிரி ஏதோ ஒரு பேர் மறந்துட்டேன், PSIR என்னவோ பேர் அந்த ட்ரஸ்ட்டோட பேர். அந்த பேரில் ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணி மணியம்மையை ஹெட்டாக போட்டு கூட ஒரு 4 பேர் அப்பாயின்ட் பண்ணி அவங்களாம் ட்ரஸ்டின்னு போட்டு அந்த ட்ரஸ்ட்டை அன்னைக்கே கல்யாணம் ஆன அன்னைக்கே ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணி சொத்தெல்லாம் அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அதாவது எதுக்கு பண்ணுறாருன்னா, மொத்த சொத்தும் நம்ம எதுவுமே பண்ணலன்னா லீகலாக ஈவிகே சம்பத் ஃபேமிலிக்கு போயிடும்.
ம்.
ஏன்னா அவர் தான் ஒரே பையன். அப்புறம் ஈவிகே இளங்கோவன் அவர் பையன். அப்புறம் அவர் பேரன் வந்து செத்துட்டார், அவர் முன்னாடியே இறந்துட்டார்.
மொத்த சொத்தும் அங்கே போயிடும், இங்கே திராவிட கழகத்தை நடத்துவதற்கு பணம் பத்தாது அப்படின்றதுக்காக தான் எழுதி கொடுத்தாரு. இதை இன்னும் திரும்ப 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 உடனே அந்த கேள்வி வேற. அப்போ அப்படின்னா தத்தெடுத்துக்க வேண்டியது தானே, பெரிய அறிவாளிங்க இவனுங்க. டேய், உங்கள் மோடியே இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பெண்களுக்கு சொத்துல உரிமை உண்டுன்னு சட்டம் கொண்டு வந்திருக்காரு. கலைஞரே 89ல் தான் சட்டம் கொண்டு வந்தார். அவர் 70ல் ரெண்டாவது வாட்டி ஆட்சிக்கு வந்திருந்தாருன்னா அந்த சட்டத்தை நிறைவேற்றியிருப்பார். அந்த சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி ஆட்சியை கலைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 13 வருஷம் ஆட்சியில் இல்லை. 89ல் திரும்ப வந்தோடனே தான் பெண்களுக்கு சொத்துல உரிமை உண்டுன்னு சட்டம் கொண்டாடுறாரு. 1949ல் பெண்களுக்கு உரிய சொத்துல உரிமை கிடையாது. கணவனாக இருந்தால் மனைவிக்கு சொத்து வரும், அப்பாவோட சொத்து மகளுக்கு கிடையாதுன்றது தான் அன்னைக்கு இருந்த நடைமுறை. அதுக்கு தான் கல்யாணம் பண்ணாருன்னு இது நம்ம இதை பல முறை சொல்லியாச்சு. அப்போ அண்ணாவை நம்பலையா, ஈவிகே சம்பத்தை நம்பலையா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் முட்டாள்தனமான கேள்வி. அவர் அப்போ அண்ணாவை தத்தெடுத்திருக்க வேண்டியது தானே அப்படின்னு. அந்த காலத்தில் அண்ணாவும் சம்பத்தும் ரொம்ப க்ளோஸு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஈவிகே சம்பத்தும் அண்ணாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அவர் அப்படி யோசிக்கலாம், ஒருவேளை அண்ணாவை தத்தெடுத்து அவங்க ரெண்டு பேரோட நட்பு வீணாக போயிடும், நம்ம ஃப்ரெண்டே நமக்கு சொத்துல பாதி அவனுக்கு போகுது அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி நினச்சிடக்கூடாது அப்படின்னு பல விஷயங்களை அண்ணா பெரியார் யோசிச்சிருக்கலாம். யோசிச்சு தான்.
இதெல்லாம் அதில் உள்ள விஷயங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காட்சி அந்த படத்தில் வந்து போய் நம்பிக்கை துரோகம் பண்ணணும் அப்படின்னு ஒரு
ஆமாம், நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டியா, செத்துப்போ,
அது எப்படா புரியலடா, அது நம்பிக்கை துரோகம் பண்ணணும்.
நம்பிக்கை துரோகம் பண்ணியான்னு கேட்டு வேணா மிரட்டுவாங்கன்னு நம்ம பார்த்துருக்கோம்.
அந்த காட்சி பார்த்தீங்கன்னா, அந்த தோட்டத்தில் எல்லாரும் உட்காந்துருப்பாங்க, எல்லாரும் கஞ்சா இது பண்ணிக்கிட்டு சிகரெட் வச்சுக்கிட்டு அப்படிலாம் இருப்பாங்களா. இவர் சொன்னோன்னே எல்லாரும் ஓகே ஓகே நாங்கள் பண்ணிடுறோம்.
உடனே எல்லாரும் கிளம்பி லவ் பண்ண போயிடுவாங்க.
ஆமாம், இந்த சமூகம் அப்படியே இருக்கு, இல்லை இந்த மாதிரிலாம் நடக்குது, நீங்கள் போய் காதலிங்க அப்படின்லாம் வந்து ஒரு விஷயத்த.
அது எப்படியா சொல்லி எப்படியா காதலிக்க முடியும்? லூசுத்தனமாக அவனுக்கு தான் பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னா நம்ம அதை இவனுக்கு படத்தில் வேறு சீனாக வேற வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு.
திரௌபதியிலையும் இதே தான் கான்செப்ட்.
ஆமாம்
திரௌபதியிலேயே அது ஒன்று தான் கான்செப்ட், இதில் எல்லாமே கவர் பண்ணியாச்சு.
ஆமாம், எல்லாம் ஃபுல் சிலபஸ் கவர் பண்ணும்.
ஒரே காவியத்தில் எல்லாத்தையும் கவர் பண்ணியாச்சு.
பெரியார் கவர் பண்ணணும், அறநிலையத்துறையை கவர் பண்ணணும், சிக்கந்தர் மலையை கவர் பண்ணணும், நாடக காதல் கவர் பண்ணணும், என்னெல்லாம் இருக்கோ எல்லாம் அதை ஆணவ கொலையை கவர் பண்ணணும்.
நாடக காதலை கவர் பண்ணும்.
அப்புறம் கடைசியாக சுப்பிரமணியம் ஸ்டைலில் பொண்ணை வச்சே கொலை பண்ணணும்.
ம், ஆமாம். ஆனால் ஆக மொத்தம் கந்தன் மலையை காப்பாற்றல கடைசி வரைக்கும். நீங்க என்ன பண்ண வந்தீங்களோ அதை பண்ணலை, மற்றதெல்லாம் பண்ணியாச்சு.
அதெல்லாம் பண்ண அவ்வளோதான். இப்படியாக ஒரு காவியத்தை பார்க்க வச்சு என் டைம் ஒரு மணி நேரம் வேஸ்ட் ஆக்கிட்டு ஆக்கணும். உங்களுக்கு வேறு ஏதாவது நான் பதிலுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்.
கண்டிப்பா சார். அடுத்ததாக கந்தன்மலை 2 வரும்போது அதை பற்றி தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.